நாடு அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் வேகமாக முன்னேறி வருவதற்கு AI உச்சி மாநாடு ஒரு சான்று என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், AI பயன்பாடு உச்சி மாநாட்டிற்காக உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் இந்தியாவுக்கு வருவது நாட்டு மக்களுக்கு மிகுந்த பெருமைக்குரிய விஷயம் என கூறியுள்ளார். உலக தலைவர்கள், தொழில் தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்களை இந்த உச்சி மாநாட்டிற்கு பிரதமர் வரவேற்றார். நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் வேகமாக முன்னேறி வருவதற்கும் உலகளாவிய வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பை வழங்குவதற்கும் இந்த நிகழ்வு சான்றாகும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வு நாட்டின் இளைஞர்களின் திறனையும் காட்டுகிறது என்றும் பிரதமர் மேலும் கூறினார். 370வது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு காஷ்மீர், வடகிழக்கு மற்றும் மாவோயிஸ்ட் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் வன்முறை 80% குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். தில்லி காவல்துறையின் 79வது நிறுவன தின கொண்டாட்டத்தில் அமித் ஷா கலந்து கொண்டார். அப்போது தில்லி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டின் 11 மாநிலங்களில் பரவியுள்ள மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் உள்நாட்டு பாதுகாப்புக்கு எப்போதும் குறிப்பிடத்தக்க சவாலாக இருந்து வருகிறது என்றார். இந்த பகுதிகள் வன்முறையிலிருந்து முற்றிலும் விடுபடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா திட்டவட்டமாக கூறினார். ஆந்திர பிரதேச தலைமைச் செயலகத்தில் அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் இன்று சந்தித்து பேசினார். அவரை வரவேற்ற சந்திரபாபு நாயுடு தனது அமைச்சர்களை அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் நாரா லோகேஷ், துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் சில மூத்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். ஆந்திர பிரதேச அமைச்சர்களுடன் சுகாதாரம், விவசாயம், கல்வி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நிர்வாக முயற்சிகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பில்கேட்ஸ் விவாதித்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கேட்ஸ் அறக்கட்டளை சித்தூர் மாவட்டத்தில் உள்ள குப்பத்தில் சுகாதாரம் தொடர்பான திட்டங்களில் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். மதுரையில் பிரதமர் narendramodi பங்கேற்கும் பொதுக்கூட்டம் மார்ச் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்திற்கான பணிகளை ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது விஜயை விமர்சித்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், தன்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் யாருடைய மனதும் புண்படக்கூடாது என்று நினைக்கக்கூடியவன் என்றார். விஜய்க்கு கொள்கை இருக்கிறதா, பேப்பரில் மட்டும்தான் எழுதி வைத்தால் எப்படி என்று கேள்வி எழுப்பிய அவர், விஜய் பங்கேற்கும் கூட்டங்களில் எல்லாம் உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் விமர்சித்தார். தமிழக சட்டப்பேரவையில் நாளை இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் சட்டப்பேரவையில் அமைச்சர் எ.வ. வேலு ஆய்வு செய்தார். 2026-27 நிதியாண்டுக்கான தமிழ்நாடு இடைக்கால நிதிநிலை அறிக்கை பிப்ரவரி 17ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு ஏற்கனவே அறிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளதை அடுத்து திமுக ஆட்சியின் இடைக்கால நிதிநிலை அறிக்கை நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது.
உலக வங்கியில் கடன் வாங்கி ஓட்டுக்கு 1 லட்சம் கொடுத்தாலும் வீட்டுக்கு 5 லட்சம் கொடுத்தாலும் திமுக தோற்பது உறுதி என பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ANS Prasad தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தை நாசப்படுத்திய திமுக காங்கிரஸ் கூட்டணி அழுகிக் கொண்டிருக்கிறது என்றும், தோல்வி பயத்தில் ராகுல்காந்தியின் காலில் விழவும் தயாராகிவிட்டது திமுக என்றும் குறிப்பிட்டுள்ளார். 2011இல் CBI வருமான வரித்துறையை வைத்து திமுகவை மிரட்டி பணிய வைத்த காங்கிரஸ் இப்போது விஜயை காட்டி மிரட்டுகிறது என்றும் ANS Prasad விமர்சித்துள்ளார். எல்லைப் பகுதியில் விளையாட்டு உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் அருணாச்சல பிரதேசத்தின் புதிதாக கட்டப்பட்ட அதிநவீன வாலிபால் மைதானத்தை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு திறந்து வைத்தார். இந்த மைதானம் தவாங் மாவட்டத்தின் முயோ பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் கேலோ இந்தியா முன்னெடுப்பின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்த வசதி உட்புற விளையாட்டுகளுக்கு, குறிப்பாக கைப்பந்துக்கு நவீன பயிற்சி வசதிகளை வழங்குவதுடன் தடகள போட்டிகளில் இளைஞர்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும். தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலை நோக்கி நகரும். தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருங்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் நாளை மறுநாள் முதல் 21ஆம் தேதி வரை ஓரிரு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.